Hello, Priya மோகன் audio novels YouTube சேனலுக்கு உங்களை ரொம்ப சந்தோஷத்தோட வரவேற்கிற நான் உங்கள் RJ Priya மோகன். என்னோட கதைகளை என்னோட குரல்ல இங்கு நீங்க கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் 11. வெளியே மழை அடித்து கொட்ட உள்ளே இருவரும் ஆளுக்கு ஒரு புறமாய் படுத்திருக்க, நடுவே கொஞ்சமாய் மல்லிகைப்பூ தூவி விரித்து வைத்திருந்த கல்யாண பாயை பார்த்து கொண்டே தனக்கு முதுகு காட்டி படுத்திருந்தவனை பெருமூச்சோடு ஏறிட்டாள் நிம்மதி. அவன் தூங்கவில்லை என்று தெரிந்தாலும் அசைவே இல்லாமல் படுத்து கிடந்தவனை எப்பட்ரா வலிக்கு கொண்டு வரது என்ற எண்ணத்தில்தான் தூங்காமல் விழித்திருந்தாள். அவளுக்கொன்றும் திருமணமானதுமே கட்டிக்கொண்டு உருள வேண்டும் என்றெல்லாம் கனவில்லை. அவனிடம் அதை எதிர்பார்க்க கூடாது என்றுதான் நினைத்திருந்தாள். ஆனால் இப்படி தன்னில் கோபம் கொண்டிருப்பவனை எப்படி சமாதானப்படுத்துவது என்ற கவலைதான் அவளுக்கு. அந்த ஐயாக்கண்ணு எருமை முதராத்திரி முடிஞ்ச பின்ன உண்மையெல்லாம் சொல்லி தொலைச்சா ஆகாது. இப்ப இது சீரியல் மாதிரி எத்தனை மாசம் இழுக்குமோ என்ற கடுப்பு வேறு எழ மீண்டும் அலுங்காமல் கிடந்த பாயை பார்த்தவள் தன்னை அறியாமல், எடுத்து வச்ச பாலும் விரிச்சு வச்ச பாயும் வீணாகத்தான் போகுது, இந்த வெள்ளி நிலா காயுது என்று மெல்லிய குரலில் முணுமுணுக்க, இன்னைக்கு மட்டும் இல்லடி, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் நீ காஞ்சேதான் கிடக்கணும் என்று சத்தமாய் சொன்னவன், பொய் சொல்லி மிரட்டியெல்லாம் கல்யாணம் கட்டுற அளவு வில்லி ஆயிட்டேல நீயே என்றான் புரண்டு படுத்து. வேகமாய் எழுந்து அமர்ந்தவள், இங்க பாரியா, சும்மா ஒண்ணும் இல்லாததெல்லாம் பெருசு பண்ணாத. நீ என்கிட்ட காசு கேட்டு வந்தா தானே நம்ம கல்யாணத்தை பத்தி பேச முடியும். அதுக்கு தான் அந்த ஐயாக்கண்ணுகிட்ட காசு தர வேணான்னு சொன்னேன். நான் செஞ்சதை மட்டும் பாக்குறியே, அதுக்கு பின்னாடி இருக்க என் ஆசைய பார்க்க மாட்டியா நீனு என்று கேட்டதும், ஆமா பொல்லாத ஆசை என்றான் முணுமுணுப்பாய். ஆனால் அது கூட அந்நேரத்தில் அவள் காதை சேர்ந்துவிட, சொல்லுவையா சொல்லுவ, ஏன் சொல்ல மாட்ட? ஊரே பார்த்து சிரிச்சாலும் சொரண கெட்டு நீதான் வேணும்னு வருஷ கணக்கா காத்து கிடந்தல்ல, அப்ப என்ன பார்க்க உனக்கு இலக்காரமா தானே இருக்கும் என்றாள் நெஞ்சம் விம்ம. ஏனோ இதுவரை அவன் அவளை அசட்டை செய்த போதெல்லாம் தாங்கிக் கொண்டவளுக்கு மனைவியான பிறகும் அவனது இந்த அலட்சிய பேச்சு தாக்கியது. அவன் தன்னை ஆசையாய் நெருங்கியிருந்தால் ஒன்றும் தோன்றியிருக்காதோ என்னவோ. இந்த நேரத்தில் கூட அவன் தள்ளி நிற்க உண்மையிலேயே அவனுக்கு தன்மேல் அந்த மாதிரியான உணர்வுகள் எழவே இல்லையோ, அதற்கு தான் தகுதி இல்லையோ, தன்னை அவன் கீழாக பார்க்கிறானோ என்று ஏதேதோ சிந்தனைகள் வெடிக்க கண்ணை கரித்து கொண்டு வந்தது. அப்படியே இருந்தால் கண்ணீர் கண்ணை விட்டு இறங்கிவிடும் என்று பயந்தவள் வேகமாய் எழுந்த தடுப்புக்கு பின்னே மறைந்தாள். கடகடவென கண்ணை விட்டு இறங்கிய கண்ணீரை அவன் காணும் முன்னை துடைத்தவள் சமையல் மேடையில் இருந்த குடத்திலிருந்து தண்ணீர் எடுத்து குடித்து தன்னை ஆஸ்வாசப்படுத்தினாள். இத்தனை நாளும் அவனுக்கும் தன்னை பிடிக்கும் என்றிருந்த நம்பிக்கை இப்போது உடைவது போல தெரிய, அவனுக்கு என்ன பிடிக்கவே இல்லையோ, அவனை கட்டாயப்படுத்திட்டேனோ என்றெல்லாம் தோன்றியிருக்க அப்படியே கண்ணை மூடி சுவரில் சாய்ந்து நின்றுவிட்டாள். சில நிமிடங்களில் அவள் அருகே அரவம் கேட்டது. மெழுகின் வெளிச்சம் தடுப்புக்குப் பின்னே இல்லாமல் போனதில் தெளிவான பின்பம் புலப்படவில்லை எனினும் அருகே இருப்பது அவன்தான் என்பது தெரிய அசையாமல் நின்றாள்.
என்ன பண்றீங்க? வந்து தூங்கு என்றான் ஏதோ கடமைக்கு அழைப்பவன் போல. எனக்கு தெரியும், நீ போ என்றவள் அவன் இருந்த திக்கை கூட பார்க்கவில்லை. ரொம்ப பண்ணாதடி, இவ்ளோ நாள் எவ்வளோ பேசியிருக்கேன், பேசாமையே துரத்திருக்கேன். அப்பெல்லாம் இப்படித்தான் கண்ணை கசக்குனியா? இப்ப மட்டும் என்ன புதுசா? தாலி ஏறினது வாயை வாடகைக்கு விட்டியோ? பேச்சில் நக்கல் இருந்தாலும் துனியில் தீவிரமே இருக்க பதில் சொல்லாமல் நின்றாள் அவள். இரண்டு பக்க கன்னத்தையும் அழுத்தி பிடித்தபடி அவள் முகத்தை தன்னை நோக்கி திருப்பியவன், பேசித் தொல என்றான். அவள் அறிந்த அவனது முதல் தொடுகை. உணர்ந்து தொட்டானா என்று தெரியவில்லை அவளுக்கு. அவளுக்குத்தான் இந்த சின்ன தொடுகையிலேயே மொத்த மனநிலையும் மாறிப்போனது. தன் கன்னம் அழுத்தும் அவன் உள்ளங்கை, தன் கழுத்தை உரசும் அவன் மணிக்கட்டு, அதையும் விட சற்று கீழே உரசியும் உரசாத நிலையில் இருக்கும் அவன் முழங்கை அவளை மூச்சு இழுத்துவிடக் கூட விடாது தொல்லை செய்ய அப்படியே சமைந்து போனாள். இருட்டில் அவள் முகம் தெரியாததால் அவள் உணர்வுகள் அவனை எட்டவில்லை. அவன் கண்டும் காணாத அவளது ஒரு சொட்டு கண்ணீருக்கு தணிந்து விட்டான் அவன். பேசேண்டி என்றவன் அதே நிலையில் ஓரடி நெருங்க இவள் தன்னைப் போல மூச்சிழுத்து தன் உடலை சுவரோடு ஒட்டிக்கொள்ள அதில்தான் சுதாரித்தான் அவன். அவள் கன்னத்தை அழுத்திக் கொண்டிருந்த விரல்களின் அழுத்தம் தளர்ந்தது. பெருவிரல் உதட்டுக்கு நகர்ந்தது. பின் மெல்ல வருடலாய் மாறிய அவன் தொடுகை கன்னத்திலிருந்து புலம் பெயர்ந்து கழுத்துக்கு இறங்கியது. அங்கேயே தங்கிவிடாமல் அது மேலும் கீழிறங்க பார்க்க பெண்ணின் கைகள் வந்து தடுத்து பிடிக்க அந்த வலுவில்லா பிடியிலிருந்து சிரமமின்றி தன் கையை உருவியவன் நேரே சென்றது அவள் இடைமடிப்புக்குத்தான். கசகசப்பில் முத்து குளித்திருந்த அவள் இடையில் வழிந்து நடந்து கொண்டிருந்த வியர்வை அவன் கரம் பட்டதும் வெந்நீராய் மாறிப்போனது. அங்கேயே மேலும் கீழுமாய் ஊசற்கட்டை ஆடிய அவன் கைகள் அழுத்தமான பிடியுடன் அழுத்தி நின்றது அங்கேயே. விடு என்ற தீனமான மறுப்பு அவளிடம். போ என்ற விருப்பமற்ற விரட்டல் அவனிடம். நெருக்கம் கூடியதைத் தவிர குறையவில்லை. அவள் சுவாசிக்கும் காற்று அவன் தொண்டைக்குழியை தொடும் தூரத்தில் இருவரும் நெருங்கி நிற்க அது பெண்ணுக்குத்தான் பெரும் அவஸ்தையாகியது. ஏதாவது செய்துவிட்டால் கூட அந்த கணம் நீர்த்து போகும். இவன் எதுவும் செய்யாமல் நெருங்கி நின்று தவிக்க வைக்க பொறுத்து பார்த்தவள் தள்ளு என்று தன்னிரு கைகளால் அவனை நெஞ்சோடு தள்ளிவிட்டு வேகமாய் விலக அவள் தள்ளியதில் பின்னே சென்றவன் போன வேகத்தில் முன்னே வந்து அவளை பிடித்து இழுக்க பார்த்தான். கையை குறி வைத்தவனுக்கு சிக்கியதோ அவள் முந்தானைதான். பிடித்ததை விடாமல் அவன் அழுத்தமாய் நிற்க தோளோடு புடவையை பற்றிக் கொண்டவள் அவன் புறமாய் கொஞ்சம் திரும்பி விடுயா என்றாள். அவன் பிடி சற்றும் தளரவில்லை. ஊக்கு குத்திருக்கேன், இழுத்தினா கிழிஞ்சிடும் என்றாள். அப்ப நீயே கழட்டு என்றான் அவன். ஆ என விழி விரித்தவள் சற்றே பின்னே வந்து அவன் அசந்த நேரம் சட்டென முந்தியை அவனிடம் இருந்து உருவிக்கொண்டு ஓட ஒரே எட்டில் அவளை பின்னிருந்து இடையோடு கட்டி அணைத்திருந்தான் அண்ணாமலை.
எவ்ளோ சீண்டுன என்ன, இப்ப என்ன கைப்பட்டது ஓடுற? காது மடலில் உதடு உரச அவன் பேசும்போது பதில் சொல்லும் எண்ணம் கூட இல்லை அவளுக்கு. இடுப்பை இறுக்கி இருந்த அவன் கரங்களை விலக்கும் முயற்சியில் இருப்பவள் போல பாசாங்காய் அவள் நெளிய தன் மேல் உராயும் அவள் செய்கையில் அவனுக்கு இன்னமும் தான் சூடேறியது. காதில் தொங்கிக் கொண்டிருந்த கொடை ஜிமிக்கியை கவ்விக் கொண்டன அவன் பற்கள். ஜிமிக்கியை தொட்டதுக்கே சிலிர்த்து கொண்டன பெண்ணின் ரோமக்கால்கள். அவள் நெளிவதும் அதிகமாக, அவன் உதடுகள் அவள் செவிமடலை விழுங்குவதும் அதிகமாக, நிற்க முடியாத மயக்கத்தில் விட்டியா என்றாள் அவள் கோபம் போல சினுங்கலாய். விட்டா விழுந்துருவடி என்று கிறக்கமாய் சொன்னவன் விடவா என்றான். தன் அருகே தெரிந்த அவன் முகத்தை அவள் திரும்பி பார்க்க தன் கைக்குள்ளேயே அவளை தன் புறமாய் திருப்பி அணைத்தான் அண்ணாமலை. இருட்டில் வரி வடிவாய் தெரிபவளை இன்னமும் நெருங்கி நெற்றி முட்டியவன் என்னடி விடவா என்றான். அவன் நெஞ்சில் புதைந்தவள் நான் விழுந்து ரொம்ப நாள் ஆச்சு என்றவனை இறுக்கிக் கொள்ள அதற்கு மேல் ஒரு நொடி அவன் கால்கள் தரையில் நிற்கவில்லை. கவனிப்பாரின்றி தரையில் கிடந்த பாயில் கவனமாய் அவளுடன் விழுந்தான் அவன். பாயில் அலுங்காமல் கிடந்த மொட்டு பூக்கள் வலுக்கட்டாயமாக நசுங்கி மொட்டு விரிந்தன. அவன் பாட்டிற்கு இசையாமல் ஆட்டம் காட்டியவள் கரங்கள் இரண்டையும் ஒரே கரத்தால் அடக்கி அவள் தலைக்கு மேலே சிறையிட்டு தன் வேலையை கட்டுக்கடங்கா ஆர்வத்துடன் ஆரம்பித்தான் கள்வன். இந்த வீட்டிற்கு வரும் வரை கூட இப்படி ஒரு உணர்ச்சி பிரவாகம் அவனிடம் இல்லை. சீரியல் புருஷன் போல மாதக்கணக்கில் முதுகு காட்டி படுத்துக் கொள்ளத்தான் எண்ணியிருந்தான். அது அரை மணி நேரம் கூட தாக்குப்பிடிக்க முடியாமல் போகும் என்று அவன் கிஞ்சித்தும் எண்ணவில்லையே. அதுவும் அவள் ஸ்பரிசம் அவனை அப்படியே கட்டி இழுத்தது. கட்டுப்படுத்த நினைத்தாலும் முடியாத அளவு. முதலில் முடியுமா இல்லையா என்று தெரிய அவன் கட்டுப்படுத்த வேண்டுமல்லவா? அதுவே அந்த எண்ணமே அவனுக்கு துளியிலும் துளியாய்க்கூட இல்லை. அவன் மீசை உராயாத இடமே அவளிடம் இல்லை. சுகத்திலா குறுகுறுப்பிலா என்றே தெரியாமல் அவள் முனகல்கள் முழு மூச்சாய் வர அவன் கையில் இழுத்தாலும் வராத புடவையுடன் மல்லு கட்டி கொண்டிருந்தான். பொறுத்து பார்த்தவள் அவன் இதற்கே இந்த இரவு முழுவதும் எடுத்துக்கொண்டாலும் ஆச்சரியமில்லை என்று தெரிந்ததும் அவள்தான் வெட்கம் விட்டு ஊக்கை கழட்ட பரப்பரவென உருவினான். குடலையே அசால்ட்டாய் உருபுபவனுக்கு புடவை எம்மாத்திரம். ஆனால் புடவையைப் போன்று வேறு எதற்கும் அவன் அதிக சிரமம் எடுக்கவில்லை. இருட்டில் ஒன்றும் தெரியாததால் அவன் தன் ஒற்றை கைக்கும் உதட்டுக்கும் தான் அதிக வேலை கொடுத்தான். இன்னமும் அவள் கைகள் அவனிடம்தான். கையதான் விட அவனை கட்டிக்கொள்ள துடிக்கும் வேட்கையில் அவள் கேட்க, என்ன தடுப்பணி என்றவன் அல்லவா கிள்ளவா என்ற ஆராய்ச்சியில் மூழ்கிக் கொண்டிருந்தான். எலும்பே இல்லாம கறி மட்டும் 50 கிலோ தேரும்டி, கொழுப்புதான் நிரம்பி வலியுது. அவன் பேசிக்கொண்டே கீழிறங்க, புத்தி போகுது பாரு சை என திட்டிக்கொண்டே அவன் போக்கிற்கு இசைந்தாள். நேரம் போக போக அவன் ஆசை கூடிக்கொண்டே போக ஒரு கட்டத்தில் அவன் உணர்ச்சியில் வெடிக்க தயாராக அவள் மேலே அழுத்தமாய் படர்ந்தவன் 1 2 3 என்ன என்றான். சுக மயக்கத்தில் அரை கண்ணில் கிடந்தவள் ஆ என முழிக்க, என்னடி என்றவன் அவளை அதிர வைக்க ஆரம்பித்தான். அவன் சொன்னதிற்காகவே நிதானத்துடன் மூச்சு வாங்க எண்ணியவளுக்கு 40ற்கு மேல் அதுவும் முடியாமல் தொண்டை வறண்டு போக அவன் அமைக்கும் மெட்டுக்காடிக் கொண்டிருந்தாள். எத்தனை நேரம் போனதோ! இருவர் உடலும் மழையில் நனைந்ததைப் போல தொப்பலாக வியர்வையில் குளித்திருந்தது. 40 400ஆக போகும் வரை அவனது புயல் கரையை கடக்கவில்லை. கடந்த பொழுதோ புயலுக்குப் பின் அமைதி என அவள் மார்பின் மீதே சரிந்து விழுந்தான். இப்போதும் அவள் கைகள் அவனிடம்தான். தலையை மட்டும் நிமிர்த்தியவன், 30 செகண்ட் தாண்டுச்சா என்று கேட்க, சீ! கன்னம் சிவக்க முகத்தை திருப்பினாள் மதி. நிமிடங்கள் கரைய, கையோ விடியா வலிக்குது சினுங்கலாய் அவள் மெல்ல சொல்ல, கை மட்டும்தானா என்றவன் மெல்ல தன் பிடியை தளர்த்த இருவருமே எதிர்பார்க்காத நேரம் மின்சாரம் வந்துவிட்டது. மேலே மின்விசிறி கரக்கரக்கென ஓட மின்னி மினுங்கிய டியூப்லைட் பளிச்சென கண்ணை திறந்தபோது பெண்ணின் கண்கள் இறுக்கமாய் மூடிக்கொண்டது. ஐயோ, லைட் அமத்து! அவள் பதற அவளை விட்டு எழுந்து அவளுக்கு இரு பக்கமும் காலிட்டு அமர்ந்தவனிடம் எந்த அசைவும் இல்லை. யோ, போய் அமத்து! கண்ணை மூடிக்கொண்டு அவள் கத்த அப்போதும் அசையாதவனை அரை கண்ணில் அதீத கூச்சத்தோடு அவள் பார்க்க தன் மேனி மீது பதிந்திருந்த அவன் பார்வையில் மொத்த உடலும் சிவக்க கைகள் கொண்டு மறைக்க பார்த்தாள். அவளை விட வேகத்துடன் வந்து மீண்டும் அவள் கரங்களை பற்றிக் கொண்டவனுக்கு அவள் சொன்ன பாட்டுதான் அப்போது மண்டைக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. அவனுக்கு உணர்வுகளை தூண்டிவிட்டு சீண்டி பார்க்க அவள் நினைத்ததை அதே பாடலை வைத்து அவன் திருப்பிவிட்டான். வெட்கம் பிடுங்கி தின்றது பெண்ணுக்கு. கண்ணை மூடிக்கொண்டாலும் அவன் பார்வை படியும் இடங்களெல்லாம் அவள் மேனியில் குறு குறுத்தது. அதிலும் என்னடி இப்படி இருக்க? அவன் கண்கள் சொருகி அதீத போதையின் பிடியில் நிற்பவனாய் கேட்டபோது வெட்கத்தில் வாரி அணைத்துக் கொண்டாள் அவனை. முன்னழகு மூச்ச வாங்கி நிக்குதடி, ஓ பின்னழகு பித்தங்கொள்ள வைக்குதடி, நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி. அந்த வீட்டில் மட்டும் பொழுது விடிந்தும் மின் விளக்கு அணையாமலேயே இருந்தது. மின் விளக்கு மட்டுமா? அத்தியாயம் 12. மறுநாள் பொழுது விடிந்து சில மணி நேரங்கள் கடந்தே கண் விழித்தாள் நிம்மதி. உறங்கியதே அதிகாலையில்தான் என்பதால் கண்ணெல்லாம் உறக்கம் பத்தாமல் எரிந்தது. அதோடு உடல் வேறு அடித்து போட்டதைப் போல எல்லா பக்கமும் வலியெடுக்க சுணக்கமாய் எழுந்து அமர்ந்தவள் முகத்தில் மட்டும் கூடுதல் பொலிவு. இன்னமும் வெட்கங்கள் மிச்சம் இருக்க மூலையில் கிடந்த புடவையை மேலே சுற்றிக் கொண்டு அருகே பார்க்க கொண்டவனை காணவில்லை. கடைக்கு போயிருப்பானோ அவள் எண்ணும் போதே தடுப்புக்கு பின்னே சத்தம் கேட்க மெல்ல எழுந்து எட்டி பார்த்தாள். வெறும் லுங்கி மட்டுமே அணிந்து கொண்டு எதையோ உருட்டிக் கொண்டிருந்தான் அண்ணாமலை. கவனித்து பார்க்கையில் டீ போடுவதற்கான அறிகுறிகள் தென்பட்டது. அவன் வெற்றுடலை கண்டபடி கண்ட கண்ட நினைவுகளோடு அவள் சொக்கி நிற்க, நீ கடந்த கோலத்துல கதவு திறந்து வச்சுட்டு போக முடியாதுன்னு தான் இங்கே நிக்கிறேன். சீக்கிரம் புடவைய கட்டு, நான் ஒருட்டு வீடு வர போயிட்டு வரணும் என்றான் அவன் திரும்பிக் கூட பாராமலேயே. அவன் சொன்னதும் வேகமாய் அங்கங்கே கிடந்த ஆடைகளை எல்லாம் பொறுக்கி தன்மேல் அணிந்து கொண்டவள் அடுக்கலை பக்கமாய் வர அங்கே நின்று டீ குடித்துக் கொண்டிருந்தவன் குவளையை திட்டில் வைத்துவிட்டு அவளை நிமிர்ந்தும் பாராது அங்கிருந்து வெளியே சென்றான். மாப்பிள்ளைக்கு என்ன விட வெக்கமோ என்று தோன்றினாலும் வெக்கம்தான் என அவள் மனமே எள்ளி நகையாடியது. நந்தாவும் சேகரும் கொட்டகையை சுத்தம் செய்து கொண்டிருக்க ஐயப்பன் மாடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்ப ஆயத்தப்படுத்திக் கொண்டிருந்தான். தாஸ் அப்போதுதான் எழுந்து பல்பொடி கொண்டு வாயில் குதப்பிக் கொண்டிருக்க அவருக்கு சுட சுட காஃபியோடு வந்து சேர்ந்தான் பரத். வாயில் இருந்ததை துப்பியவர், ஒரே அலைச்சலுப்பா ஒரு வாரமா, அதான் நல்லா தூங்கிட்டேன், இல்லைன்னா வெள்ளனை எழுந்து கூடமாட நின்னுருப்பேன் உங்களோட என்றார் உண்மையான சங்கடத்தோடு. அட புடிங்க மாமா, எங்க அப்பான்னு செய்ய மாட்டோமா, நீங்க ஒரு வேலையும் செய்ய தேவையில்லைங்க சொல்லிட்டேன் உரிமையாய் சொல்லிவிட்டு அங்கிருந்து அவன் போக சரியாய் உள்ளே நுழைந்தான் அண்ணாமலை. அத்தனை பேரும் அவனை ஆவென பார்க்க வந்தவனோ யாரையும் பார்க்காமல் நேராக குளியலறைக்குள் நுழைந்தான். புதுப்புடவை கட்டி தலையில் கட்டிய துண்டோடு இரண்டு கையிலும் குடத்தை தூக்கிக் கொண்டு வேகமாய் அந்த தெருநடுவில் இருக்கும் நல்ல தண்ணீர் பைப்பை நோக்கி முடிந்த மட்டும் வேகமாய் நடந்தாள் நிம்மதி. கால்கள் இரண்டையும் எட்டி போடவே பெரும் பாடாயிருந்தது. ஆனாலும் போகத்தானே வேண்டும். அலுங்கிய ஆடையுடன் காலை நேர பரபரப்பில் புரளி பேசிக்கொண்டு தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்த பெண்கள் எல்லாம் வந்தவளைக் கண்டு விழி விரித்தனர். ஏற்கனவே நின்ற வரிசையில் கடைசியாய் போய் நின்று கொண்டாள் நிம்மதி. என்னடி புது பொண்ணு, நேத்துதான் கல்யாணமாச்சு, அதுக்குள்ள குடத்தை தூக்கிட்டு வெடுக்கு வெடுக்குன்னு நடந்து வர? ஒருத்தி கேட்க அவள் கேட்பது புரிந்த ஓரிருவர் நமட்டு சிரிப்பு சிரிக்க அவள் கேட்பதன் அர்த்தம் புரிந்தும் ஒரு சிரிப்போடு அமைதியாய் நின்றாள் நிம்மதி. அண்ணா அலுப்புல தூங்கிருக்கும்கா நக்கலடித்தாள் இன்னொருத்தி. அதில் மற்றவரும் சேர்ந்து நகைக்க, சீக்கிரம் தண்ணி புடிச்சிட்டு நகருங்களேன், எனக்கு வேலை கிடக்கு என்றாள் மதி. ஏ புது பொண்ணுக்கு வீட்ல வேலை இருக்காமடி ஒருத்தி சொல்ல அதற்கும் அங்கே சிரிப்புதான். அப்படி என்னம்மா வேலை, இன்னைக்கே கடை திறக்கணுமா என்ன? ஒருத்தி மதியின் வாயை பிடுங்க, அவருக்கு குளிக்க தண்ணி கொண்டு போய் ஊத்தணும், சீக்கிரம் புடிங்க நீங்கெல்லாம் என்றாள். ஏன் உன் புருஷன் உப்பு தண்ணியில குளிக்க மாட்டானா? அவருக்கு உப்பு தண்ணி சேராது என்றவள், ஏன் கதையெல்லாம் உனக்கு எதுக்கு என்றாள் வெடுக்கென. ஏ புருஷன் பேச்ச இழுக்கவும் பொண்ணுக்கு கோவம் வரத பாரேன் என்ற ஒருத்தி, நகருங்கடி, புது பொண்ணு சீக்கிரம் புடிச்சிட்டு போவட்டும், அவளுக்கு வீட்ல 1008 வேலை இருக்கும், புருஷன் வேற குளிக்கணுமா, சொல்லவா வேணும் என்று சிரித்து கொண்டே வழிவிட மற்றவர்களும் நகர இவள் வேகமாக தன் இரு குடங்களையும் நிரப்பினாள். மீண்டும் வந்தால் இவர்கள் வாயில் விழ வேண்டுமே என்று இடுப்பில் ஒன்றும் கரத்தில் ஒன்றுமாய் சுமந்து கொண்டு அவள் அங்கிருந்து நகர, ஏ குடுங்க என்றபடி பின்னே வந்தான் அண்ணாமலை. பெண்கள் பக்கம் சத்தமான சிரிப்பலை. அவன் என்னவென்ற கேள்வியாய் திரும்பி பார்க்க, நீ வாயா அதுங்க கடக்குங்க என்றவள் கையில் இருந்த குடத்தை நீட்ட அவனோ வலுக்கட்டாயமாக இரண்டையும் வாங்கிக் கொண்டவன் சற்றும் சிரமப்படாமல் அதை கொண்டு வந்து வீட்டில் வைத்தான்.
குளிச்சிட்டியா நீ? அவள் கேட்க, ஆச்சு என்றான் ஒரு வார்த்தையாய். உனக்காக தான் தண்ணி பிடிக்க போன என்றவள் குரலில் சுருதி சற்று இறங்கி இருந்தது. அவன் ஒன்றுமே சொல்லவில்லை அதற்கு. முதல் நாள் இரவு அவன் சட்டையை கழட்டிய போது அதில் வைத்திருந்த காசை எடுத்து ஓரிடத்தில் வைத்திருக்க அதை எண்ணி எடுத்து தன் பாக்கெட்டில் வைத்தவன் வெளியே போக சென்றான். வெளியில கிளம்பிட்டியா? அவள் அவசரமாய் கேட்டதும் ம் என்றவன் செருப்பை மாட்டினான். எங்கன்னு கேட்கக்கூடாது, நீயே சொல்லிட. அவள் இன்னும் வேகமாய் கேட்க நின்றவன், கடைக்கு போறேன், என்ன இப்ப என்றான். இன்னைக்கே கடை திறக்கணுமா என்ன? நாளை கழிச்சு திறந்துக்க கூடாதா? வியாபாரம் கெட வேணானுதான். அவன் எங்கோ பார்த்து பதில் சொன்னான். பெரிய வியாபாரம், நான் ஒரு வாரத்துக்கு லீவு விட்டுருக்கேன், நீ என்னமோ 2 நாளுக்கு பிக்கு பண்ணிக்கிற. உரிமையான சினுங்களுடன் அவள் கேட்க அவளை திரும்பி முறைத்தவன், உன் அளவுக்கு இல்லைனாலும் நானும் தொழில் பண்றவன் தான் என்றான் கடுமையாய். அவன் பேச்சில் பதறியவள், ஐயோ நான் அப்படி சொல்ல வரல என்று சொல்ல மேலும் பேச விடாது கை நீட்டி தடுத்தவன், உன்னை காசுக்காக கட்டினேன்னு ஊரே நினைக்குது, நினைச்சிட்டு போட்டும், ஆனா உன்னை விட ஒரு படி மேல நின்னாதான் எனக்கு என் மனசுக்கு திருப்தியா இருக்கும் என்றவன் விறுவிறுவென வெளியே சென்றான். போனவனை புரியாத பார்வையோடு பார்த்தபடி நின்றாள் நிம்மதி. இவனா தன்னிடம் இரவு முழுக்க அத்தனை குழைந்தது என்ற ஐயமே எழ, உடலின் வலியும் ஆங்காங்கே தென்படும் சன்னமான கன்றல்களும் மட்டும் இல்லை என்றால் நடந்த திருமணமே கூட தன் பகல் கனவு என்று எண்ணியிருந்திருப்பாள் அப்பேதை. லஞ்சம் பெறுபவர்களை விட கொடுப்பவர்களுக்கு அதிக தண்டனை உண்டு என்று வீரப்பனுக்கு அப்போதுதான் தெரியும். 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளது என்று தெரிந்ததும் நடுநடுங்கி போனான். எப்படியோ ஆள் வைத்து அவனையும் அவனோடு சேர்ந்தவர்களையும் அவர்கள் வீட்டாட்கள் வெளியே கொண்டு வர 2 வாரங்களுக்கு மேல் போனது. இவன் சகவாசத்தால் கிடைக்க இருந்த வெளிநாடு வாய்ப்பு கைவிட்டு போக பாண்டியன் இனி என் முகத்திலேயே முழிக்காத என்று சண்டையிட்டு சென்று விட்டான். அவனோடே அவனது ஆதரவாளர்களும் சென்று விட்டிருக்க இப்போது வீரப்பனுக்கு துடுப்பாய் இருவர் மட்டுமே இருந்தனர். ஊரின் கோடியில் இருக்கும் பாரில் அமர்ந்து மூக்கு முட்ட குடித்துக் கொண்டிருந்தான் வீரப்பன். கூடவே அவன் அல்லக்கைகள் தினகரன் மற்றும் வேந்தன் இருந்தனர். என்ன மச்சி இப்படி ஆயிட்டு? மிச்சரை அள்ளி வாயில் கொட்டிக்கொண்டே கேட்டான் வேந்தன். உள்ள போயிட்டு வெளில வர்றதுக்குள்ள கல்யாணம் முடிச்சு குஜாலா இருக்காண்டா அந்த அண்ணாமலை. தினகரன் வேறு சொல்ல வீரப்பனின் கையில் இருந்த பிளாஸ்டிக் கப் நசுங்கியது. அவனுக்கு மட்டும் பாரேன், எல்லாம் நல்லதா நடக்குது, ஆனா நமக்கு? தினகரன் தலையில் அடித்துக் கொள்ள, இனி அவனுக்கு கெட்டது தாண்டா நடக்கும், இந்த வீரப்பன் நடக்க வப்பான் என்றான் அவன் ஆக்ரோஷமாய். சும்மா இருவீரா, அவனெல்லாம் நம்ம சீண்ட கூட முடியாது, ஒரே அறையில சாச்சு புடுவான் வேந்தன் சொல்ல அவனை திரும்பி தீர்க்கமாய் பார்த்தவன், என்னைக்கும் ஒருத்தன் கை மட்டும் ஓங்கி நிக்காதுடா வெண்ண, நம்ம கையும் ஓங்கும், ஓங்க வேண்டிய நேரமும் வந்துருச்சு என்றவன், இனி எப்படி அவனை திருப்பி அடிக்கிறன்னு மட்டும் பொறுத்திருந்து பாரு என்ற வீரப்பனின் குரலில் அளவுக்கு அதிகமான வன்மம் தெரித்தது. அது அண்ணாமலையின் மீதிருந்த கோவத்தினால் மட்டுமா அல்லது நிம்மதியை அடைய முடியாத ஏமாற்றத்தின் தாக்கமா என்பது அவன் ஒருவனுக்குத்தான் வெளிச்சம்.
மணி இரவு 9 நெருங்கிக் கொண்டிருந்தது. காலையில் போன அண்ணாமலை இன்னமும் வீடு வந்து சேரவில்லை. எங்கே போனான் என்றே கண்டுபிடிக்க முடியாத நிலையெல்லாம் இல்லை. தம் கட்டி ஓடினால் 20 நிமிடத்தில் அந்த ஊரையே ஒரு சுற்று சுற்றிவிடலாம் எனும்போது அதற்குள் ஒரு மனிதன் எத்தனை நேரம் கண்ணாமூச்சி ஆட முடியும்? மதிய உணவை கடைக்கே கொண்டு போய் நீட்டினாள் மதி. அவளை ஏறெடுத்தும் பாராமல் அதை வாங்கிக் கொண்டு கடைக்குள் போய் அவன் அமர்ந்துவிட இருவரையும் பார்த்த ஐயப்பன், நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரான்னா என்று விட்டு அங்கிருந்து நகர்ந்தான். அவன் போனதும் அந்த ஆளில்லாத கடையில் அவனும் அவளும் மட்டுமே இருக்க அவனே அவள் கொண்டு வந்ததை எடுத்து போட்டு உண்ண ஆரம்பித்தான். மெல்ல அவன் அருகே சென்று அமர்ந்தவள், குழம்பு நல்லா இருக்கா என்றாள். ம் என்றவன் வேக வேகமாய் உணவை உருட்டி வாயில் அடைத்தான். காதை அடைக்கும் அளவுக்கு பசி இருந்தும் எங்கு போய் உண்பது, அவளிடமா அல்லது தன் சகாக்களிடமா என்ற குழப்பத்திலேயே அவன் நேரத்தை ஓட்டியிருக்க எப்படியோ அவனை காக்க அவள் உணவோடு வந்து விட்டாள். பொரியல் வைக்கவா கொஞ்சம்? அவள் ஆர்வமாய் கேட்க தலையை கூட நிமிர்த்தாது கையை மட்டும் தட்டுக்கு குறுக்காய் காட்டி மறுத்தான் அண்ணாமலை. மதிக்கு மனமெல்லாம் தவிப்பு. இரவு அத்தனை நெருக்கமாய் கூடி கழித்துவிட்டு அதன் எதிர்வினை கொஞ்சம் கூட இல்லாமல் முன்பை விட மோசமாய் முகம் திருப்பிக் கொண்டிருக்கிறானே. காரணம் புரிந்தாலும் கூட பரவாயில்லை, என்னவென்றே தெரியாமல் அவள் என்னவென்று நினைப்பாள்? ரசம் வச்சிருக்கேன், மறுசோறுக்கு போட்டுக்கோ அவள் சொல்ல மெல்வதையும் பிசைவதையும் நிறுத்திவிட்டு நிமிர்ந்தவன், ஏன் தொண தொணங்கிற என்றான் எரிச்சலாய். இதற்கு முன்னும் இவன் பேச்சு இப்படித்தான் என்றாலும் இப்போது புதிதாய் அவளுக்கு முகம் வாடியது. சரி, நான் பேசல, நீ தின்னு முணுமுணுத்தாள். நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன் என்றவன் நீ போனால்தான் அடுத்த வாய் உண்பேன் என்பது போல அமர்ந்திருக்க மௌனமாய் எழுந்து வீட்டிற்குள் வந்தவள் அவன் வரவிற்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். வாசலில் ஏதோ சத்தம் கேட்க வேகமாய் போய் கதவை திறந்தவளை ஏமாற்றாமல் வெளியே நின்றிருந்தான் அண்ணாமலை. அங்கேயே இருந்த தொட்டியில் இருந்து நீர் எடுத்து கை கால் கழுவி கொண்டிருக்க வேகமாய் உள்ளே சென்று துண்டை எடுத்து வந்து நீட்டினாள் மதி. வாங்கிக் கொண்டு தன்னை சுத்தப்படுத்தியவன் நேரே வீட்டிற்குள் வந்து அவன் உடைகளில் ஒன்றை எடுத்து அங்கேயே மாற்ற இவள் அடுப்படிக்குள் நுழைந்து கொண்டாள். பசிக்குதுந்த, சோற போடு சொல்லிவிட்டு சம்மணமிட்டு அமர்ந்து விட்டான். அவள் சில நிமிடங்களில் தட்டுடன் வர அதிலிருந்த மொறு மொறு தோசைகளைக் கண்டு வியப்பாய் அவளை பார்த்தான். பாட்டி இருந்தவரை இதெல்லாம் உண்டது. எப்போது ஆண்களாக சமைக்க ஆரம்பித்தார்களோ அப்போதிருந்து வெந்த சோறு மட்டுமே. அவள் அடுத்த தோசையை கவனிக்க சென்றுவிட ஆசையை மறைத்துக் கொண்டு வேக வேகமாய் கணக்கின்றி உண்டான். அதன்பின் அவளும் உண்டுவிட அங்கிருந்த சின்ன LED டிவியில் செய்தி ஒளிபரப்பாகும் சேனலை வைத்துவிட்டு சுவரோடு சாய்ந்து கொண்டான் அண்ணா. அவன் கவனம் முழுக்க டிவியில் இருக்க, கடைக்கு நாளைக்கும் போவணுமா என்றாள் அவள். அவன் திரும்பாமலேயே, ஏற்கனவே இதுக்கு பதில் சொல்லிட்டேன் என்றான். இல்ல, அதான் 4 பேர் இருக்காங்களே, என் அப்பாரும் இருக்காரு, நீ 2 நாள் ஓரிடமா நின்னாதான் என்னவா? உரிமையும் இறைஞ்சலுமாய் கலந்து அவள் கேட்க, எதுக்கு என்றான் அவன். குலதெய்வ கோயில் போகணும், சொந்தத்துக்கு கரிசோறு போடணும் என்று சொல்ல, நாளைக்கு பொழுது சாஞ்சு கரிசோறு போடதான் உன் அப்பாரு வேலை பாக்குறாரு, உன்கிட்ட சொல்லலையா என்ன என்றான் அவன் டிவியிலிருந்து கண்ணெடுக்காமல்.
பாரு இந்த மனுஷன, ஒத்த வார்த்தை சொல்லல என்கிட்ட. இருக்கட்டும், கருவி கொண்டாள் அவள். அவன் அப்போதும் டிவியையே வெறிக்க, அப்படி என்னத்தை தான் பாக்குறான் என்று நினைத்தவளும் அதை பார்க்க, அதில் கெட்டி தயிருக்கு கை கால் முளைத்ததைப் போல பேண்ட் சட்டையில் சிரித்தபடி நின்றாள் ஒருத்தி. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா போதும், எல்லார் வீட்லயும் கம கமன்னு கறிக்குழம்பு வாசனை கொடல சுண்டி இழுக்கும் இல்லையா? நம்ம வீட்ல தாத்தா, அப்பா, அண்ணா எல்லாரும் காலையில நேரமே போய் கறிக்கடை கியூல நின்னு எலும்பில்லாம போடு, ஈரல போடுன்னு கண் கொத்தி பாம்பா கவனிச்சு அந்த கறியை வாங்கிட்டு வந்து நம்ம அம்மா கையில கொடுப்பாங்க. ஆனா இப்போ ஒரு மொபைல் போதும், என்ன வேணும், எப்போ வேணும், எவ்வளவு வேணும், எப்படி வேணும்னு அதுவே நம்ம கிட்ட கேட்டு ஃப்ரெஷ்ஷா விலையும் கம்மியா வீடு தேடி வந்தே கொடுக்கும். மார்க்கெட்ல இந்த மாதிரி ஆப்ஸ் நிறைய இருந்தாலும் டேஸ்ட் பட்ஸ் ஆப்க்கு முன்னாடி அதெல்லாம் தூசுதான். இதுக்கு பின்னாடி இருக்கிற மாஸ்டர் மைண்ட் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? சாதனை பெண்கள் வரிசையில் இந்த வாரம் நாம் சந்திக்க வந்திருப்பது தொழிலதிபர் கௌசல்யா பாலகிருஷ்ணன் அவர்களைத்தான். வணக்கம் என்ற தொகுப்பாளர் கரம் குவிக்க, எதிரே இருந்த தயிர் ஜாடியும் அழகாய் சிரித்து கரம் குவிக்க டிவி பொட்டென நின்று போனது. செய்தியில் லயித்திருந்தவன் என்று சலிப்போடு அவள் புறம் திரும்ப, நேத்துதான் கல்யாணம் ஆயிருக்கு, என்ன பாக்கலனாலும் சரி வேற எவளையும் பார்க்காம இருக்கலாம்ல என்றவளுக்கு மூக்குக்கு மேல் கோபம் வந்து நின்றது. லூசா நீ, செய்தி தானே பார்த்த, அந்த பொண்ணு ஏதோ தொழில் பண்ணுதுன்னு சொல்லவும் அவன் பேச, ஆ நாங்களும் தொழிலு தான் பண்றோம், எங்களையும் பத்திரிகையில வந்து பேட்டி எடுத்துட்டு தான் போயிருக்காங்க என்று நொடித்து கொண்டாள் மதி. சிரிப்பு வர பார்த்தது அவனுக்கு. கமுகமாய் பாயை விரித்து குப்புறப்படுத்து விட்டான். சிறிது நேரம் அப்படியே உட்கார்ந்து பொறுமியவள் பின் வெடுக்கென எழுந்து, கொஞ்சம் வெள்ள தோலா இருந்துட்டா போதுமே, நான் கூட நிறமாத்தான் இருக்கேன், அவ அளவுக்கு மேக்கப்பு பூசுனா உலக அழகி கூட என் காமாட்ல தான் கிடப்பா, ஊருக்கே தெரிஞ்சாலும் கொண்டவனுக்கு புரியாதே என்று புலம்பிக் கொண்டே அடுக்களையில் ஓர ஒதுங்க வைத்தாள். முன்னாடினாலும் பரவாயில்ல, நேத்தைக்கு பிறகு கூட கல்லு மண்ணா கிடக்கானா என்ன மனுஷன் இவன்? இல்ல என்கிட்டதான் ஏதாவது ஓட்ட உடசல கண்டானா? அவள் சத்தமாகவே புலம்ப, ஓய் என்னடி அங்க சத்தம் என்றான் அவன். வேகமாய் அடுப்படியிலிருந்து எட்டி பார்த்தவள், ஒன்னும் இல்ல சாமி, என் பாட்டுக்கு வாய்க்கு வரத பேசிக்கிட்டு இருக்கேன், அதுவும் ஆவாதுன்னா சொல்லுங்க, இறுக்கி மூடிக்கிறேன் என்றவள் வெடுக்கென லைட்டை நிறுத்திவிட்டு பொட்டன அவன் அருகே முதுகு காட்டி படுத்தாள். படுத்து விட்டாலும் அவள் வாய் மட்டும் பொறுமுவதை நிறுத்தவே இல்லை. அங்கங்க பாரு, பொண்டாட்டிய கொஞ்சறதென்ன, பூ வாங்கி தரதென்ன, யார் இருக்கா என்னன்னு கூட தெரியாம அவளை சீண்டி விளையாடுறதென்ன, என்னமோ கல்யாணம் முடிச்சு நாலு புள்ளைய பெத்து கட்டி கொடுத்தவ பொழப்பு மாதிரி இருக்கு என் பொழப்பு. இங்க மட்டும்தான் எல்லா நூதனமும் நடக்கும். பேசிக்கொண்டே இடுப்பிலிருந்த முந்தியை இழுத்து மூக்கை உறிஞ்சிக் கொள்ள, ஜெய் சத்த அனத்தாம கட என்றான் அவன். வெடுக்கென திரும்பியவள், ஓ நேத்து அணத்துனது மட்டும் இனிச்சுச்சோ என்று கேட்டுவிட அவளையே அசையாமல் அவன் பார்க்க, அவன் பார்வையில்தான் அவளுக்கு படபடத்தது. கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ என்று எண்ணிக்கொண்டே அவள் மறுபக்கம் திரும்ப முயல, நேத்து எப்படி ஆனத்தனியா என்றான் அவன்.
என்றவளுக்கு பேச்சே வரவில்லை. சொல்லுடி என்றவன் அவளை நெருங்கியிருந்தான். வீம்பாக திரும்பிக் கொண்டவள், நான் ஒன்னும் பண்ணல என்றாள். குரலே குழைவாய் மாறிப்போயிருந்தது. அவள் இடையோடு கை கொடுத்து தன்னை நோக்கி திருப்பியவன், நீதானே சொன்ன, அதே மாதிரி செஞ்சு காட்டாப்போ என்றான் அவன். அது எப்படி வரும்? நேத்து என்னென்னமோ ஆச்சு, அதுவும் வந்துச்சு என்றவனை பார்க்காமல் அவள் சொல்ல, சரி அப்ப இன்னைக்கு என்னென்னமோ பண்ணலாம், அனத்திரியான்னு பாப்போம் என்றவன் அதிரடியாய் ஆரம்பிக்க அவனுக்கு கீழே துள்ளினாள் அவள். ஒரு முத்தத்தை கூட முழுதாய் அனுபவிக்க முடியாமல் அடுத்தடுத்த தாக்குதல் அவனிடம். முதல் நாள் போல ஊக்கை கலட்ட சிரமமே படவில்லை அவன். அவளுக்கு கொஞ்சமும் வேலையும் கொடுக்கவில்லை. அவன் கேட்க ஆசைப்பட்ட அவளின் ராகங்கள் ஸ்ருதி சேராமல் ஒலித்துக் கொண்டே இருந்தது. வியர்த்து விறுவிறுக்க அவன் சரிந்தபோது அவன் நெஞ்சில் வந்து சாய்ந்து கொண்டவளை இறுக்கமாய் கட்டிக்கொண்டான் அண்ணா. அவன் நெஞ்சிலிருந்து நிமிர்ந்து முகம் பார்த்தவள், யோ என்று சினுங்கலாய் அழைக்க அவள் இடையில் அவன் கரம் அழுத்தமாய் பதிந்து சொல் என சைகை காட்டியது. உனக்கு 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 என்ன உனக்கு என்ன பிடிக்குமா? கொள்ளை ஆர்வத்தோடு அவள் அவன் முகம் பார்க்க அவனோ யோசிக்காமல் இல்லை என்று மறுப்பாய் தலையாட்டினான். சீ, விளையாடாம சொல்லு. அவன் மார்பின் ரோமங்களில் விரல்களை விளையாட விட்டபடி இன்னும் ஆசையாய் அவள் கேட்க இன்னும் திடமாகவே இல்ல என்றான் அவன். அவள் முகம் தன்னியல்பாய் வாட, சும்மாதானா சொல்ற என்றாள். உன்னை பிடிக்கும்னா ஏன் இவ்ளோ நாள் வேண்டான்னு சொல்லியிருக்க போறேன்? அவன் திருப்பி கேட்டான். அப்புறம் ஏன் இப்போ கட்டிக்கிட்டியா? அவள் கேட்டதும் தயங்காமல், காசுக்காக என்றான் அவன். ஐயோ, இன்னுமா உனக்கு கோவம் போகல என்றவள் எழுந்து அவனை ஒட்டிக்கொண்டு முகம் பார்த்தபடி அமர்ந்தாள். அவன் பதிலே பேசவில்லை. கோவமா இருக்கவன் தான் இப்படியெல்லாம் பண்ணுவானா? அவள் வெட்கத்தோடு அவள் நிலையைக் காட்டி அவனிடம் கேட்க அதை சலனமின்றி பார்த்தவன், கல்யாணம் கட்டுறதே இதுக்குதானே என்றான். அவளுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. ஏன் லூசு மாதிரி பேசிட்டு இருக்க நீ? அவள் கேட்க, இங்க பாரு, உன்னை எனக்கு பிடிக்காது, காசுக்காக கட்டிக்கிட்டேன், சந்தோஷமா வாழலனாலும் என் கடமையை நான் செய்வேன் என்றான் எழுந்து அமர்ந்து. புரியல, கடமையா? எது இதுவா என்றாள் படுக்கையை காட்டி. ஆமா என்றான் தயங்காமல். பேச்சற்று சில வினாடிகள் இருந்தாள். கடமையா ஒன்னும் நீ பண்ண தேவையில்ல, முகத்தை திருப்புறவன் பொழுதுக்கும் திருப்புறதோட சேர்த்து ரவைக்கும் திருப்பிக்கோ என்றவள் முடியை ஒருவித கோபத்துடன் அள்ளி முடிந்தாள். அவனோ, சூரியன் உதிச்சதிலிருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் தான் பகை பாராட்டணும்னு கிருஷ்ணர் மகாபாரதத்துல சொல்லியிருக்காரு என்று சொல்ல, தும் மூடிட்டு பாடு, இன்னொரு வாட்டி கிட்ட வா, கறிவெற்ற கத்தி வீட்டு கூரையில சும்மாதான் கிடக்கு என்றவள் கடகடவென குளியல் அறைக்குள் சென்று மறைய அவள் போனதும் உதட்டை இறுக மூடி சிரிப்பை அடக்கிக் கொண்டு உல்லாசமாக உறக்கத்திற்கு சென்றான் அண்ணாமலை. தொடரும். அடுத்த பகுதியோடு உங்களை சீக்கிரமே வந்து சந்திக்கிறேன். அதுவரை டாடா.
வரட்டா.